கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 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 புதனுடைய உச்சம், இந்த புரட்டாசி மாத புதனுடைய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? 5 8 கூடியவர் உச்சமாகிறார் நண்பர்களே. இது சாதாரண விஷயம் கிடையாது. 5 8 கூடியவர், 8 கூடியவர் உச்சமாக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். 2 கூடியவன். இந்த 2 கூடிய குரு 6ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது? 2 கூடிய குரு உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். யாரெல்லாம் ஃபேஷன் டிசைனிங்ல இருக்கீங்க, 7ஆம் இடத்து சூரியன் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், சுத்தம். இந்த சுக்கிரன் நீச்சமானா நீங்க அது விழா எடுத்து கொண்டாடணும். ஏன்னா 4 9 கூடியவர் அவர். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே ஒரு குதூகலம், எப்பொழுதும் குதூகலமாக இருப்பவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். பெரும்பாலும் நிறைய கும்பராசிக்காரர்களை பார்த்துருக்கேன். நிறைய பாட்டு கேட்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு திட்டமிட்ட லைஃப், அவ்வளோதான். நான் அப்படி தான் இருப்பேன், அதுக்கு என்ன செய்யறது இப்போ, அவ்வளோதான். நான் ஏன் அதெல்லாம் ஆசைப்படணும்? எனக்கு ஏன் கப்பல் வாங்குறதை பற்றி, ஏரோப்ளேன் வாங்குறதை பற்றிலாம் சொல்கிறீங்க? எனக்கு அது மேலே இன்ட்ரெஸ்டே இல்லையே. அந்த மாதிரிலாம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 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 புதனுடைய உச்சம், இந்த புரட்டாசி மாத புதனுடைய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? 5 8 கூடியவர் உச்சமாகிறார் நண்பர்களே. இது சாதாரண விஷயம் கிடையாது. 5 8 கூடியவர், 8 கூடியவர் உச்சமாகும் போது சொத்துக்கள் சேர்க்கிறீர்கள். 5 கோடி உச்சமாகும் பொழுது புத்திர பிராப்தி ஏற்படுகிறது. ஐவிஎஃப் பண்ண சார், ஐயூஐ பண்ண சார், எனக்கு குழந்தை மட்டும் ஓகேவே ஆக மாட்டேங்குது சார், அது என்னன்னே தெரில. கவலையே படாதீங்க, குழந்தை ஓகே ஆகிடும். திருமண பிராப்தி என்பது ஓகே ஆகும். உங்களுக்கு வந்து திருமண பிராப்தியாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பிராப்தியாக இருந்தாலும் சரி, நடக்கும். இந்த புத பகவான் அப்படிங்கிறவர் ஸ்கூல்ஸு, எஜுகேஷனு, ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது நிறைய பார்த்துட்டோம். கும்பராசிக்காரர்கள் யாராவது கிளினிக் வச்சுருக்கீங்க, எப்படி கிளினிக் வச்சுருக்கீங்க நீங்கள் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து ஒரு மெடிக்கேஷன் ஃபர்ஸ்ட் எய்ட் சென்டர் வச்சுருக்கீங்க, வருபவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, இது போன்ற எண்ணம் உடையவர்களாக இருந்தால், தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் உங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலம் இந்த காலம். 5 கூடிய யோகாதிபதி உச்சம் பெறும் பொழுது படிப்பு, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டுமல்ல, மருத்துவத்துறையிலும் ஃபார்மா கம்பெனி வச்சுருக்கேன் சார், நான் மெடிக்கல் ஸ்டோர் வச்சுருக்கேன் போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். 2 கூடையவன். இந்த 2 கூடிய குரு 6ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது? 2 கூடிய குரு உங்களுக்கு பணவரவை தருகிறார். 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரண ருண ரோகசத்ரு ஸ்தானாதிபதி. இந்த ரோகசத்ரு ஸ்தானாதிபதியினுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாகிறார். குரு பகவான் உச்சமாகும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை ஏற்படுகிறது.
அதை சரி பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம். ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் வரும்போது புதுசாக பணி கிடைக்கிறது. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு வந்து வேலையே கிடைக்கல, நான் படிப்பை முடிச்சு 2 வருஷம் ஆச்சு, எனக்கு இன்னும் அது வரல, கேம்பஸ் இன்டர்வியூலையும் நான் செலக்ட் ஆகலை, எனக்கு வேலை கிடைக்குமா, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில போன்றவர்களுக்கெல்லாம் மிக நல்ல காலம். அதே நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் 3 10 கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் இருக்கார். பாக்யஸ்தானத்திலே 3 10 கூடியவர் இருக்கும் பொழுது தொழில் பிரமாதமாக போகுது, பிச்சுக்கிட்டு போகுது தொழில். என்னெல்லாம் நீங்கள் வேலை பண்ணுறீங்களோ அந்த வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் வருகிறது. என்னை பொறுத்தவரை நண்பர்களே, நல்ல நேரம் என்பதும் கெட்ட நேரம் என்பதும் ரெண்டே ஒரு விஷயத்தை அடிப்படையாக சார்ந்தது தான். What is good time? A good time is nothing but initiation. ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய முனைப்பு good time. What is bad time? Bad time is nothing but உங்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸ். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அது தன்னால் நடக்கும்னு நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்களே, இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் bad time. Good time is nothing but உங்களோட ஃபோக்கஸ். ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் குட் டைம். ஸோ இப்போ உங்கள் குட் டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் உங்கள் வேலையை ரீடிஃபைன் பண்ணுவீங்க. ஒரு கடை வச்சுருக்கேன் சார், முன்னாடியே ஒரு ஷெட்டு மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அங்கே முன்னாடி கூட கிளைண்ட்லாம் உட்காந்து சாப்பிடலாம், சாப்பிட்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் கிடைக்கும் போன்ற விஷயங்கள். அதே மாதிரி நான் ஒரு டிஜிட்டல் எக்ஸ்போர்ட் மாதிரிலாம் இது பண்ணுறேன், லோகோ டிசைன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறேன், பேட்டர்ன்ஸ் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இன்னும் ஃபேஷன் டிசைனிங் பற்றியே தெரிலங்கிறதே எனக்கு நேற்று தான் தெரிய வந்தது. ஃபேஷன் டிசைனிங்னா நம்ம ஏதோ ஒரு ஆடை வடிவமைப்புன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஃபேஷன் டிசைனிங் அப்படிங்கிறது ஒரு இளமை சிந்தனை, ஒரு அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸை உருவாக்குறீங்க, ஒரு உலகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெருமுயற்சி அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறைகளும் உங்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். யாரெல்லாம் ஃபேஷன் டிசைனிங்கில் இருக்கீங்களோ அவர்களுக்கு நல்ல காலம். ஒரு சிலையை கூட ஃபேஷன் டிசைனிங்கில் பண்ண முடியும். என் மனைவி ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறா. அவ சொல்லும் பொழுது அது அதிசயப்பட்டேன். ஒரு சிலையை கூட ஃபேஷன் டிசைனிங்கில் எழுந்து நடமாட வைக்க முடியும். அடேங்கப்பா, இதுதான் அனிமேஷன், இதுதான் மாய், இதுதான் ஏஐ, எல்லாம் இதுதான். இந்த சிந்தனை தான் டிஜிட்டலாக வெளிவருகிறது. ஆனால் அந்த சிந்தனை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தருகிறான். அந்த சிந்தனை தான் ஃபேஷன் டிசைனிங். யாரெல்லாம் வந்து இளமை, இந்த உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இளமை சிந்தனை அதிகமாகும். புதுசா புதுசா பாட்டு எழுதுகிற லிரிசிஸ்ட்டு, புதுசாக பண்ணுற எல்லாருக்கும் இது ரொம்ப நல்ல காலம் சார். உலகத்தில் நிலவே என்னிடம் நெருங்காதே இது எழுதுறது ரொம்ப ஈஸி. காரணம் என்ன அப்படின்னா இதெல்லாம் அலுவாச்சி சாங்ஸ். காசு பணம் துட்டு மணி மணி இப்படி எழுதி பாருங்க, ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா இது இளமை சிந்தனை.
அழுது வழிஞ்சிட்டு ஜோசிய பழகான்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி, ராம்ஜி மாதிரி சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது இளமை சிந்தனை, இது நிறைய நிறைய சொல்லலாம். ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் வரும் பொழுது சிந்தனைகள் இளமையாகி விடுகிறது. ஸோ அப்போது ஒரு விஷயத்தையே நீங்கள் ஒரு வித்தியாசமாக பண்ணுறீங்க. இது வரைக்கும் என் ட்ராவல்ஸில் வர்றவங்களுக்கு ஒய்ஃபை ஃப்ரீ சார், ஒரு வாட்டர் can water bottle ஒன்று ஃப்ரீயாக தரேன். இதெல்லாம் ஆஃபர் பண்ணதுக்கப்புறம் என் கிளைண்ட்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்நாக்ஸ் கூட தரோம் சார். இப்போ ட்ராவல்ஸ் வச்சாலும் வைக்கிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டே நடத்துறீங்க போல இருக்கே. அந்த மாதிரி ஒரு காரு, இதெல்லாம் ஒரு புதுமை சிந்தனை, புதுமை சிந்தனை இதெல்லாம் பண்ணுவீங்க. இவங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா ராசியிலே ராகு. இந்த ராகு மட்டும்தான் பெரிய ப்ராப்ளம். இந்த ராகுவை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன வேணால் செய்யலாம். ஏன்னா ஏழுக்குடைய சூரியன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நீச்சமாகிறார். இதுதான் பிரச்சனை. ஏழாம் இடத்து சூரியன் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், சுத்தம். இந்த சுக்கிரன் நீச்சமானா நீங்கள் அது விழா எடுத்து கொண்டாடணும். ஏன்னா 4 9 கூடியவர் அவர். அந்த ஆள் இருந்தால் நமக்கு ஃபேமிலியில் ப்ராப்ளத்தை தான் கொடுப்பான். ஆனால் 4 9 கூடிய சுக்கிரன் நீச்சம் எனும் பொழுது, இவ்வளோ நேரம் நான் சொன்ன பாருங்க, அந்த ஃபேஷன் டிசைனிங், அந்த இளமை சிந்தனை எல்லாம் சொன்னேனே, அந்த ஃபேஷன் டிசைனிங் இளமை சிந்தனை எல்லாம் கொஞ்சம் டல் அடிக்கும். அந்த இளமை இருங்க ராம்ஜி சார், நீங்கள் வேற போயிட்டீங்க ஃபேஷன் டிசைனிங்க்கு, நான் இஎம்ஐயே ஒன்றும் கட்டி முடிக்கல. மாதத்தின் பிற்பகுதி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி. எல்லாருமே மாதத்தின் முதல் பகுதி நம்ம காயமை கேளுங்க, மாதத்தின் முதல் 5 நாள் கேளுங்க. அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒரு 1000 பேருக்கு அன்னதானம், hey take it no problem அப்படின்னு கொடுப்பாரு. அதே மாதத்தின் இறுதியில் போய் கேளுங்க, ஓ இரியா நானே மத்தியானம் டிஃபன் சாப்பிட்றேன், காலைல டிஃபன் இப்போதான் சாப்பிட்றேன். இந்த golden month, silver month, copper month மாதிரி இந்த மாதத்தினுடைய எண்டு உங்களுக்கு காப்பர் மந்த்து கூட கிடையாது சார், அயன் மந்த்தாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடிய குரு என்னடானா 6ல் போயிடுறாரு. அதே மாதிரி பணத்தை தரக்கூடிய சுக்கிரன் என்னடானா நீச்சமாயிடுறாரு. 7 கூடிய புதுமை சிந்தனைகள் நீச்சமாயிடுறாங்க. பணத்தை ஒரு குருவியை போல சேர்த்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு குச்சியும் ஒரு கூடு என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கூடு உடனே ஒரு குருவி எப்படி ஒரு குச்சி பொறுக்குகிறதோ, எறும்பு எப்படி ஒரு சர்க்கரை பொறுக்குகிறதோ, அதே போல் ஒரு ஒரு ரூபாயும் நீங்கள் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சிட்டிங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை தள்ளலாம். அல்லது இப்பயே கடன் வாங்குறதுக்கு ரெடி பண்ணிக்கிங்க. ஓகே, மந்த் என்று எனக்கு ஒரு பிரச்சனை வரும், இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்க, நான் இப்பயே அட்வான்ஸ் புக்கிங் போட்டுறேன் என்பதாக இந்த மந்த்தை நீங்கள் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய விஷயம். கும்பராசிக்காரர்கள் புரட்டாசி மாதத்தை ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் மட்டும் நீங்கள் ஸ்மூத்தாக பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மாஸ்டர்ஸ் பட்டம் கொடுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதம் ஒரு பெரிய சேலஞ்சு காத்திருக்கிறது. ஆக கும்பராசிக்காரர்கள் கவனம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். நேராக வாங்க, ஜாதகம் பாருங்க. ஒரு நாள் இந்த விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஹோமத்தில் கலந்துக்கோங்க. பிரசாதங்களை பெற்று செல்லுங்கள். ஒரே நாளில் வேலை முடிஞ்சு உங்கள் லைஃப் மாறிடும். அவ்வளவுதான் நான் சொல்றேன், நடக்கும். உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.